ஓகேவா? தண்ணி ஊற்றிக்கணும். ஓ, இது கொஞ்சம் ஆற்றணுங்களா? நல்லா காட்டு. ஓகேவா? இந்த பக்கம் திரும்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நம்ம எப்படின்னு பண்ணி காட்டுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி மறக்காம உஷாராக பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பாதுகாப்பாக பண்ணுங்கள். ஓகேங்களா? எக்காரணத்தை கொண்டும் மூச்சை மட்டும் வாய் வழியாக விடுங்க. மூக்கு வழியாக விட்டிங்கனாக்கா பிரச்சனை கொண்டு வரும். ஓகே, வாங்க.
ஆ, இதே ஓகே தான். வந்து பாரு, நீ வந்து பாரு.
ஓகே தானே? இது என் வாயே மூஞ்சி மட்டும் பாரு. ஓகேவா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஸோ இந்த மாதிரி அதை பண்ணணும். ஸோ நீங்கள் மறக்காமல் இதை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு தெரியலனாக்க யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு சொல்லி இதை புரிய வச்சு, ஸோ அவங்களும் வந்து வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. நன்றி. Thank you.